ஏன் மொழி வேணான்றான், இந்தி மொழி வேண்டான்றான், ஏன் மூன்றாவது மொழி வேணான்றான்? அவனுக்கு என்ன தெரியுமா பயம்? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல, இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும். இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும். மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனியை மூடிட்டு போக வேண்டியதான், வேற வேலையே கிடையாது. திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலை இல்லை. நேரடியா பேசினா புரியல. இன்னைக்கு இந்தியாவில பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும், அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம்தான். இங்கிலீஷ்ல பேசினாலும் உனக்கு புரியாது, இந்தியில பேசினாலும் புரியாது. தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமரா வந்தா அவருக்கு தெரியணும், தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும், இல்ல தமிழன் பிரதமரா வரணும். அவர் தமிழ்ல பேசினார்னா மற்ற ஸ்டேட்காரனுக்கு புரியாது. அப்ப இந்தியாவில நிறைய ஒரு லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி எது? திமுக. அதனாலதான் மூன்றாவது மொழி வேணான்றான். மூணாவது மொழி ஏன் வேண்டாம்? அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம். ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா? வடகத்திக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா? ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டாரு. அந்த கேள்வியில நியாயம் இருந்ததில்லை. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்திருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும், நீ மூணு மொழி கத்துக்கோ. நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா, பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓடு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறதுன்னு இளவு விடாது என்னால ஒப்பாரி வச்சிருக்கிறதுக்கு. மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்கள்ல கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா? தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள் சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவரா இல்லாம இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டாராம். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்ட்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சுக்கிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சுக்கிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணாம்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டான் எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சிருந்தான். கனிமொழியில இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான்.